நாம டே டு லைஃப்பில் டெய்லி யூஸ் பண்ணுற குப்பைங்களாம் எங்கே தாண்டா போகுதுன்னு யாராவது யோசிச்சிருக்கீங்களா? This is குட்டி ஃபேக்ட்ஸ் பட் பெரிய லெசன். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இதை மாதிரி ஒரு நாளைக்கு 1 இல்லை 2 இல்லை சுமார் 2000 லாரி, அதுலேயும் ஒவ்வொரு லாரிலையும் சுமார் 15 டன் எடை கொண்ட குப்பைகளை கடலில் மட்டுமே கொட்டுறாங்க. ஐ மீன் இதெல்லாம் ஒரே நாளில். அப்படின்னா வருஷத்துக்கு மட்டுமே அப்ராக்சிமேட்டாக 8 மில்லியன் மெட்ரிக் டன்லேருந்து 12 மில்லியன் மெட்ரிக் டன் வரைக்கும் பிளாஸ்டிக் குப்பைகளை கடலில் கலக்குதுன்னு சொன்னால் நம்ப முடியுமா? இது எப்படி வேணாலும் கலக்கலாம். ஆனால் இது எல்லாத்துக்கும் காரணம் மனிதனாகிய நம்ம தான். இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்னன்னா, கடலில் சேர்ற பிளாஸ்டிக் குப்பைகள் இருக்குல்ல, அதில் வெறும் 1% தான் கடலுக்கு மேலே மிதக்கும். ரிமைனிங் இருக்கிற 99%-உம் கடலோரங்களில் கரை ஒதுங்கும். அப்படி இல்லைன்னா கடலோட அடிமட்டத்துக்கு காலத்துக்கும் புதஞ்சு. இது ஒரு சரியான விஷயம் கிடையாது. இது எப்படி தடுக்கலாம்னு கேட்டீங்கன்னா அதுக்கான தீர்வு இப்போ கிடையாது. ஏன்னா 2040ல இப்போ கொட்டி இருக்கிற குப்பைகளை விட 3 மடங்கு அதிகமாக கொட்டப்படும்னு சொல்றாங்க. ஏன்னா இப்போ பிளாஸ்டிக்கோட யூஸுங்கிறது டே பை டே அதிகரிச்சுட்டே தான் போகுது. இதை பற்றின உங்களோட அவேர்னஸ் என்னன்னு கமெண்ட்ல சொல்லிட்டு.